Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா Burma special thamintho rice தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப ஸ்பெஷலான ஃபுட்டுன்னே நான் சொல்லுவேன். இப்போ அது எப்படி செய்யலான்றதை பார்த்துருவோமா? இப்போ அடுப்பில் வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு பூண்டை வந்து நல்லா தோல் உரிச்சிட்டு சாப் பண்ணி எடுத்துருக்கேன். நீங்கள் முழுசாக சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா அந்த டேஸ்ட் பிடிக்கும்னா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து அந்த முழு பூண்டு இருந்தால் பிடிக்காது. அதனால் நல்லா சாப் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அடுப்பு தீயிலே இருக்கிறப்ப மஞ்சள் தூள் சேர்த்துட்டிங்கன்னா மஞ்சள் தூள் கருகிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வந்து அரிசியை வந்து சாதம் நல்லா வடித்து வச்சு ஆற வச்சுருக்கேன். ஆற வைக்க விட்டு தான் இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 10லேருந்து 12 காஞ்ச மிளகாவை வந்து மிக்சர் ஜாரில் பொடி பண்ணி சில்லி ஃப்ளேக்ஸ் பதத்துக்கு எடுத்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து சேமியா. நம்ம நார்மலாக பாயசம் சேமியா யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது நல்லா தண்ணி கொதிக்க விட்டு இந்த சேமியாவை அதோட ஆட் பண்ணிவிட்டு முக்கால் பாகம் வெந்தோடனே வடித்து இந்த அளவுக்கு எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு இது கூட ஒரு 100 கிராம் அளவுக்கு கோஸையும் நல்லா துருவி எடுத்துட்டு அதே மாதிரி தண்ணி கொதிக்க வச்சு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த கோஸை டக்குன்னு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டால் போதும். முக்கால் பாகம், ரொம்ப நேரம் குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இது கூட ஒரு 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இதை தோலை உரித்து இதையும் நல்லா மசிச்சு எடுத்துருவோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இது கூட ஒரு 2 லெமனை வந்து பிழிஞ்சு சாறை எடுத்துருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாமே நம்ம செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதான். ரைஸ் வந்து ஃபஸ்ட்லேயே நீங்கள் வடித்து வச்சுட்டு மற்றதெல்லாம் 1 by 1 செய்ய ஆரம்பிங்க, கரெக்டாக இருக்கும். இது கூட ஒரு நான் 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சர் ஜாரில் வந்து நல்லா பொடிச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த பூண்டு மஞ்சள் தூள் எண்ணெயோடு சேர்த்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த சாதத்துக்கு மேலே கொட்டிடலாம். நெக்ஸ்ட்டு 1 by 1 சேர்த்துடலாம். இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா ரா ரைஸ் மாதிரி டேஸ்ட் எல்லாமே ராவாக கொஞ்சம் கொஞ்சம் பொருள்லாம் ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் மெலிசான ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இது கூட வேக வச்ச உருளைக்கிழங்கு அதையும் இதோடு சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கோஸையும் நல்லா தூவி விட்டுடலாம். நல்லா உங்களுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் மிக்ஸ் பண்ண நல்லா வசதியாகவே இருக்கும். இப்போ இது கூட வந்து நான் வந்து இந்த சில்லி ஃப்ளேக்ஸையும் ஆட் பண்ணிடுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நம்ம இவ்வளோ சாதத்துக்கு இதை ஆட் பண்ணுறப்ப அந்த காரமே தெரியாது. இந்த லெமன் ஜூஸ் ஊற்றிடுறோம், எல்லாமே சேர்க்குறப்ப வந்து பொட்டுக்கடலை பொடியெலாம் அந்த காரம் வந்து அடங்கிடும். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக பொட்டுக்கடலை பொடி சேர்த்துட்டு வேணும்னா நம்ம அதுக்கப்புறம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இதில் முக்கால் பாகம் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு நம்ம சேமியா வேக வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா அதையும் இதோடு சேர்த்துடணும். சேமியா வந்து முக்கால் பாகம் அளவுக்கு தான் வேக வைக்கணும். நீங்கள் ரொம்ப வேக வச்சிட்டிங்கன்னா அப்படியே ரொம்ப திக்காகி ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். நம்மளை சாதத்தோடு உதிரி உதிரியாக இருக்காது. சேமியாலாம் ஆட் பண்ணுறப்ப டேஸ்ட் எப்படி இருக்குமோன்னு நினைப்பீங்க, வேறு லெவலில் இருக்கும். இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டவங்களுக்கு இதோட டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும். இது கூட இந்த லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணிடுறேன். நான் சாதத்தில் ஆல்ரெடி உப்பு போட்டு வடித்ததுனால நான் உப்பு சேர்க்கலை. நீங்கள் உப்பு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் லெமன் ஜூஸ் வேண்டான்னு விருப்பப்பட்டீங்கன்னா புளி சாறு நல்லா திக்காக கரைச்சி அதையும் இதோடு சேர்த்துடலாம், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்க, நான் ஸ்லோவாக இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். ஒன்றோடு ஒன்று எல்லாமே நல்லா ஈவனாக கலந்து வரணும். இதை உடனே சர்வ் பண்ணுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து மந்த்லி இதை 2 டைம்ஸ் கம்பல்சரி செஞ்சுருவோம். அவ்வளவு நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா திரும்ப திரும்ப கேட்பாங்க. அவ்வளவு தான், ரெடி ஆயிடுச்சு பர்மா ஸ்பெஷல் ஃபுட் தமின்தோ சாதம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.